மூணார் டவுனில் பஞ்சாயத்திற்கு சொந்தமான பார்க்கிங் மைதானத்தை தனியார் தேவைகளுக்கு வாடகைக்கு கொடுப்பதற்கு எதிராக எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. வாகனங்கள் நிறுத்துவதற்கு டவுனில் இடமில்லாத நிலையில் பார்க்கிங் மைதானம் வாடகைக்கு கொடுப்பதை நிறுத்திவிட்டு தேவையான விதத்தில் மைதானத்தை உபயோகிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. பழைய மூணாரில் தான் பஞ்சாயத்துக்கு சொந்தமாக உள்ள பார்க்கிங் மைதானம் உள்ளது. இந்த பார்க்கிங் மைதானம் தான் வாகனங்கள் நிறுத்துவதை தவிர்த்து தனியார் தேவைகளுக்கு வாடகைக்கு கொடுப்பதை அதிகாரிகள் எடுத்து வருகின்றனர். இதற்கு எதிராக எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. வாகனங்கள் பார்க் செய்ய டவுனில் போதுமான இடமில்லாத நிலையில் பார்க்கிங் மைதானம் மற்ற தேவைகளுக்கு விட்டுக் கொடுப்பது சரியான நடவடிக்கை இல்லை என்றும் புகார் எழுந்துள்ளது.
இந்த மூணாறு வண்டிகள் பார்க்கிங் செய்யக்கூடிய இடத்த ஒரு தனி நபருக்கு வேண்டி மூணாறு பஞ்சாயத்து ஆளக்கூடிய பிரசிடண்டாக இருந்தாலும் சரி, வைஸ் பிரசிடண்டாக இருந்தாலும் சரி, அதை குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடியவங்க வண்டி போட முடியாதம தச் தத்தளித்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மூணாறில் உருவாகியிருக்கு. இதை மாற்றம் கொண்டு வரலன்னு சொன்னால் சிபிஐயின் சார்பாகவும் ஏஐடிசியின் சார்பாகவும் ஒய்எப்பு சார்பாகவும் மாதர் சங்க சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு மூணார் பஞ்சாயத்தை ஏற்று ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் எல்லாம் தயாராகுவோம். இதுக்கு வேண்டி இந்த சூழ்நிலையை விட்டு போகணும் மூணார் பஞ்சாயத்து அப்படிங்கிறத மாத்திரம் இந்த வேலையில் சொல்லிக்கொண்டு.
ஒரு ஒரு பஸ்ஸு வந்துச்சு அப்படின்னா ஒரு பஸ்ஸுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பஞ்சாயத்து மூலிமா ஒரு பார்க்கிங் ஃபீஸு வசூல் பண்ணுறோம். ஆனால் இப்போ ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மூணார் மொத்தம் கடல் மாதிரி மூணாருடைய டூரிஸ்ட் பஸ்ஸு ஒரு வழி புளோக்கு எல்லாமே உண்டாகக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. ஆனால் இதெல்லாமே மனதில் வைக்காமல் அவங்க கூடிய பஞ்சாயத்தினுடைய பரணசமிதியோட லாபத்துக்கு வேண்டி மட்டும் இன்றைக்கி ஒரு தனி நபருக்கு இந்த பார்க்கிங் கிரவுண்டை அவங்களுக்கு லாபத்துக்கு வேண்டி இதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாங்கள் ஒரு பஞ்சாயத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உடனே பின்வலிக்கணும். அது மட்டும் இல்லை, நான் கேள்விப்பட்டது அடுத்த வாரமும் இந்த மாதிரி இதை ஒரு நாலு நாளைக்கு வாடகை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இதை உடனே ஒரு பஞ்சாயத்து பரணசமிதி கூடி அதையும் ஒன்று கேன்சல் பண்ணி வர்ற இங்கே உள்ள ஆட்டோ டிரைவர்மாருக்கும் ஜீப் டிரைவர்மாருக்கும் ஒரு தொழிலும் ஒரு அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா லாபம் உண்டாக்கி கொடுக்குற அளவுக்கு இந்த மூணார் பஞ்சாயத்து டிராபிக் இல்லாத அளவுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் மாத்திரம்.
மூணாருக்கு வரும் பெரிய பேருந்துகள் உட்பட பார்க் செய்வது இந்த மைதானத்தில் தான். பார்க்கிங் மைதானம் தனியார் நிகழ்ச்சிகளுக்காக விட்டுக் கொடுப்பதோடு இந்த வாகனங்கள் வேறு எங்காவது நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மூணார் டவுனில் நிலை நிற்கும் போக்குவரத்து நெரிசலுக்கு இதுவரை தீர்வு காண முடியவில்லை. இதனுடன் பார்க்கிங் மைதானம் மற்ற தேவைகளுக்கு விட்டுக் கொடுக்கப்படுகிறது. மூணாருக்கு அதிகமாக சுற்றுலா பயணிகள் வரும் சீசன் தொடங்கியுள்ளது. இந்த நேரத்தில் பார்க்கிங் மைதானத்தை தவிர்த்து சாலையோரத்தில் கூடுதல் வாகனங்கள் பார்க் செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படுவது டவுனில் போக்குவரத்து நெரிசலுக்கும் காரணமாகியுள்ளது. News bureau, Munnar.